10 வயதில் 100 திருக்குறளை 1 நிமிடம் 22 வினாடிகளில் ஒப்பித்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த அரசு பள்ளி மாணவி. திருப்பூர் மாவட்டம் palladam அருகே கணபதிபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஓம் சக்தி நகரில் ஐயம் பெருமாள் ஈஸ்வரி தம்பதியினர் தங்களது 2 குழந்தைகளுடன் வசித்து வருகின்றனர். சாய தொழிற்சாலையில் பணிபுரிந்து வரும் ஐயம் பெருமாள் தனது மூத்த மகள் விவிஷ்ணா மற்றும் இளைய மகள் சஷ்மிதா ஆகிய இருவரையும் கணபதிபாளையத்தில் உள்ள அரசு ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் சேர்த்து படிக்க வைத்துள்ளார். 10 வயதான மூத்த மகள் விவிஷ்ணா தற்போது 4ஆம் வகுப்பு படித்து வரும் நிலையில் சிறுவயது முதலே தமிழ் மீது அதிக பற்று கொண்டு தமிழ் நூல்களை படிப்பதில் ஆர்வம் காட்டுவதை அறிந்த அவரது பெற்றோர் உலக பொதுமறையாக போற்றப்படும் திருக்குறளை 1ஆம் வகுப்பிலிருந்து கற்பித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் விவிஷ்ணா தனது 10 வயதில் 100 திருக்குறளை 1 நிமிடம் 22 வினாடிகளில் மனப்பாடமாக வேகமாக ஒப்பிப்பதை வீடியோவாக பதிவு செய்து அவரது பெற்றோர்கள் Kalam book of world records என்ற உலக சாதனை புத்தகத்திற்கு அனுப்பியுள்ளனர். விவிஷ்ணாவின் இந்த முயற்சியை பாராட்டி இதை உலக சாதனை நிகழ்வாக அங்கீகரித்து மாணவி விவிஷ்ணாவிற்கு Kalam book of world records சார்பில் சான்றிதழ்களும் பதக்கமும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த உலக சாதனை புத்தகத்தில் அரசு பள்ளியில் பயின்று வரும் மாணவி விவிஷ்ணாவின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. மேலும் 1330 திருக்குறள்களையும் கற்று குறைந்த நேரத்தில் ஒப்பித்து உலக சாதனை படைக்கும் முயற்சியை தொடர உள்ளதாகவும் மாணவி விவிஷ்ணா தெரிவித்துள்ளார். 10 வயதில் அரசு பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கும் போது சாதனை புரிந்த மாணவி விவிஷ்ணாவிற்கு பள்ளி ஆசிரியர்களும் உறவினர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயன்குள் வானறிவு நற்றார் தொழல் எனின் மனமிசை ஏங்கினால் மானடி சேர்ந்தால் மினமிசை நீடு வாழ்வார். இருள்சேர் இரவினும் சேரா பொருள்சேர் புகழ்புரிந்தால் மற்றும் அறிவாளி ஐந்துவித்தால் பொய்தீர் முழுக்க நின்று நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதார் தாள் சேர்ந்த கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. பொறிவாளி ஐந்துவித்தால் பொய்தீர் முழுக்க நின்று நீடு வாழ்வார். வானின்று உலகம் வழங்கி வருதலாம் தானமென்றுணர் பாற்று. துப்பாக்கி துப்பாய தூவும் மழை வெண்ணீற்று மழைப்பின் வெறுநீர் வயல் குளத்திற் பொன்னீற்று உடற்றும் பசி ஏரி உலா உழவர் கோயிலென்று வாணி வழங்கும் குன்றிக்கா. கெடுப்பதூர் கெட்டார்க்கு சர்மம் மற்றக்கும் எடுப்பதூர் எல்லாமலை விசும்பின் தொலைவின் நன்றார் மற்றக்கும் பசும்புல்லில் தமை காண்ற அரிது. நடுக்கடலும் தண்ணீர்மை கொன்றும் நடுமேலே தானல்ல ஆகிவிடு. ஒழுக்கத்தின் நீத்தால் பெருமை வெடுப்பிற்று வேண்டும் பணுவல் துணிவை துறந்தால் பெருமை துணை கூறி நயத்து இறந்தாலும் எண்ணிக் கொண்டிட்டு இருமை வகை தெரிந்து ஈண்டகம் பூண்டா பெருமை வைக்க கொண்டிட்டு இன்சொலால் இருநீர் வேலுகத்தில் வன்சொலால் எண்ணிக்கொண்டிட்டு அறவழி விருத்தல் அற சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனும் இருக்கும் மனத்துக்கண் மாசில்லாதார் அனத்திறன் ஆகுறான் இல்வாழ்க்கை இல்வாழ்வோம் எல்லாம் இயல்புடைய மூவர்க்கு நல்வாழ்க்கை நின்றதனை துறந்தார்க்கும் துவாதார்க்கும் இருந்தார்க்கும் இல்வாழ்க்கை இருந்தார்க்கும் எண்ணிக்கொண்டிட்டு இருமை வகை தெரிந்து ஈண்டகம் பூண்டா பெருமை கொண்டிட்டு இன்சொலால் என்று இருநீர் விளக்கத்தும் வன்சொலால் என்ற இருநீர் வேறு உலகத்தின் முன்சொல் இனிய உழுவாத இன்னாத கூறல் கடியிருப்ப கை கவர்ந்தற்று.
அதை கட் பண்ணிக்கணும்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.